வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மல்டி நோட்ஸ்னு ஒரு ஆப்பை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும் மல்டி நோட்ஸ்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நோட்ஸ் வந்து நம்ம வந்து நோட் பேட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பார்த்திங்கன்னா கலர் கலர் வந்து பிள்ளைங்க வந்து வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து இப்படி டைப் பண்ணிக்கலாம், சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு நம்ம சேவ், இந்த க்ரீன் கலரில் இருக்க இதை சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இது பின் ஆயிரும், சரிங்களா? இது நம்ம டைமு, காலண்டர் எல்லாமே நம்ம இதில் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த இங்கே மேலே டேட்டு எல்லாம் இருக்கும், நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டேட்டு டைமு எல்லாமே இருக்குது. செட் பண்ணி வச்சுட்டு இது பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு பாரு சும்மா ரஃபாக எல்லாமே சொல்கிறேன். இந்த டேட்டு முதல் கொண்டு இருக்கும் எல்லாமே நம்ம இதை செட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இம்பார்ட்டன்ட் நம்ம ஏதாவது நம்ம குறிச்சிக்கணும், நம்ம ஞாபகமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கலர் கலராக இருக்கும்போது இப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக எடுத்து கொடுக்கும், சரிங்களா? இப்படி நம்மளுக்கு வேறு வேறு கலரில் கூட நம்மளுக்கு இருக்கும். இப்போ ஒர்க்கு சம்மந்தமானது, ஃபேமிலி சம்மந்தமானது, நீங்கள் வந்து இதில் வந்து தனித்தனியாக நம்ம வந்து இதில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நோட் பேடில் வந்து நம்ம இந்த இதில் கீழேயே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த மாதிரி கலர்ஸு நம்மளுக்கு வேறு வேறு கலரில் எழுதுறதுக்கு எல்லாமே வச்சுருப்பாங்க. வேண்டாங்கன்னா நம்ம அழிச்சிக்கலாம், டெலீட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதில் வச்சுக்கிறாங்க. பிரிண்ட் அவுட் கூட எடுக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப முக்கியமானது நம்ம பிரிண்ட் அவுட்டு கூட எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. தேவைப்படுறவங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் நேம் வந்து மல்டி நோட்ஸ். உங்களுக்கு லிங்க் வேணால் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பயன்படுத்திக்கோங்க தேவைப்படுறவங்க. சரி, வைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. மற்றொரு ஆப்பை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பாய்.